ஹே காய்ஸ், வணக்கம், welcome back to அம்மா பொண்ணு சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு ஈரோட்டில் கஸ்தூரி ரங்கநாதர் கமலவல்லி நாச்சியாரை பார்க்க போயிருந்தேன். ரொம்பவே அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கு கண்ணு பத்தலை அப்படி சொல்லலாம். ரொம்பவே எப்படி இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். அந்தளவுக்கு அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. யாரெல்லாம் சொர்க்கவாசல் அன்னைக்கு கஸ்தூரி ரங்கநாதர் கோயிலுக்கு இன்றைக்கி வந்தீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எத்தனை மணிக்கு வந்தீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃப்ரண்ட் டெக்கரேஷனும் சூப்பராக இருந்ததுங்க. அதே மாதிரி கோபுரத்தை பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட மத்தியானம் நான் ஒரு 12:45 சம்திங் போனேங்க. 3:15க்கு தான் வெளியிலேயே வந்தேன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளவு ரஷ்ஷு. ரொம்பவே அழகாக சாமியை அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நல்லா மனம் குளிர சாமியை வந்து வேண்டிட்டு சேவிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம வந்து கஸ்தூரி ரங்கநாதர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மவுண்டைன் மாதிரி ஒரு இடம், மேலே ஏறி கீழே ஸ்லைட் ஆகிற மாதிரி ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா காயின் ப்ளஸ் துளசியெல்லாம் வச்சுருந்தாங்க. நானும் மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு சாமிக்கு அங்கே வச்சுட்டு வந்தாச்சு. எனக்கு இப்படி தான் டே போச்சு, உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlog-ஓட உங்களை சந்திக்கிறேன். Thank you so much. Bye bye. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.